ஹலோ மக்களே, welcome back to Okkotsu gaming Y T channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டிஹெச் சிக்ஸ்டீனுக்கு ஒரு சூப்பரான அட்டாக் ஸ்ட்ராட்டஜி தான். அது என்ன அட்டாக் ஸ்ட்ராட்டஜி ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரூட் ரைடர் ஸ்பேம் தான், வேறு ஒன்றும் இல்லை. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லோரும் மறக்காமல் லைக்கு ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஆரம்பிக்கலாம்.
ஃபஸ்ட்டு ஆர்மி பார்த்துடலாம் கைஸ். ஆர்மியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் நான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க, கிங்கோடுக்கு வந்து ஸ்பைக்கி பால் எர்த்துக்காக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். குயினுக்கு வந்து ஹீலர் பப்பட்டும் அது போக க்ளோனும் யூஸ் பண்ணியிருக்கேன். வார்டனுக்கு வந்து ஹீலிங் டோமும் அது போக என்டர்னல் டோமும் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆர்சியை பொறுத்தளவுக்கு நம்ம ஹேஸ்ட் வயலும் அது போக வந்து எர்த்துக்காக் பூட்டு யூஸ் பண்ணியிருக்கேன் கைஸ். இதுதான் நம்மளோட எக்யூப்மெண்ட். அதுக்கப்புறம் இது பார்த்துக்கோங்க, ஆர்மியை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. ஓகே, நம்மளோட ஃபஸ்ட் அட்டாக்குள்ளே ஜம்பின் ஆகிடலாம். ஃபஸ்ட் அட்டாக்கை பொறுத்தளவுக்கு சின்ன பிளானை வந்து நான் சொல்லிடுறேன், எப்படி அட்டாக் பண்ண போகிறேன் அப்படின்ற பிளானை சொல்லிடுறேன். சொல்லிவிட்டு அப்படியே நான் அட்டாக் எப்படி பண்ண போகிறேன் அப்படின்றதையும் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆர்சி சார்ஜ் தான் பண்ண போகிறேன். ஆர்சி சார்ஜ் பண்ணிவிட்டு எனக்கு தேவையான டிஃபென்ஸை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் என்னோடய மெயின் ஆர்மியை இறக்கி இந்த பேஸை வந்து த்ரீ ஸ்டார் எடுக்க போகிறேன். அதான் பிளானு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஸ்கேட்ரு மோனோலித் அதை ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு என்னோடய மெயின் ஆர்மியை வந்து இந்த சைடு டிப்ளாய் பண்ணி அப்படியே உள்ளே கொண்டு போகிற மாதிரி தான் பிளானு. கொண்டு போய் என்னோடய ஓவர் க்ரோத்து இன்ஃபர்னோ அதை சுற்றி உள்ள டிஃபென்ஸை வந்து கவர் பண்ணுற மாதிரி என்னோடய ஓவர் க்ரோத்தை போட்டுட்டு அப்படியே இந்த பேஸை வந்து நான் த்ரீ ஸ்டார் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம சொன்ன மாதிரி ஆர்சி சார்ஜையும் பண்ண ஆரம்பித்தாச்சு. ஆர்சி சார்ஜை பண்ணி நம்மளோட மோனோலித்து அதுக்கப்புறம் வந்து ஸ்கேட்ரையும் கட் பண்ணுறது தான் நம்மளோட பிளானு. அதே மாதிரி நம்ம அந்த மோனோலித்து ஸ்கேட்ரு அது போக வந்து எக்ஸ்போ வரைக்குமே கட் பண்ணியாச்சு. இந்த இடத்துல சம் அமௌண்ட் ஆஃப் இது கிடச்சிருச்சு உங்களுக்கு. ஃபனல் கிடச்ச உடனே நம்மளோட மெயின் ஆர்மியை அப்படியே இறக்கி டிப்ளாய் பண்ணி கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா டவுன் ஹாலுக்கு கொண்டு போய் டவுன் ஹாலை கிளியர் பண்ணணும். கிளியர் பண்ணிவிட்டு அடுத்த செகண்டு நான் என்னோடய ஓவர் க்ரோத்தை போட்டு அந்த சைடு போக விடாமல் என்னோடய ட்ரூப்ஸை இந்த சைடு கொண்டு வந்திருப்பேன். அதுதான் அந்த அட்டாக்கு. அதே மாதிரி நம்மளோட ஆர்சியுமே இறக்கி ஆர்சியுமே நம்ம மெயின் ட்ரூப்ஸோட கொண்டு போகிறோம். அதுதான் பிளானு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிங்கிள் இன்ஃபர்னோக்கு ஒரு ஃப்ரீ ஜோனு போட்டிருப்பேன். அது மாதிரி ஓவர் க்ரோத்தையுமே நான் சொன்ன மாதிரி சிங்கிள் இன்ஃபர்னோக்கு போட்டு கரெக்டாக இந்த பேஸை வந்து ட்ரிபிள் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் கைஸ். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான ட்ரூப்ஸுமே இன்னும் அவைலபிளாக இருக்குது என்கிட்ட. இன்னும் ஹீரோஸுமே அவைலபிளாக இருக்குது கைஸ். இந்த அட்டாக் உண்மையிலே சொல்லணும்னா வெறித்தனமாக இருக்குது கைஸ். அட்டாக்கு பண்ணி பாருங்கள், பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
அடுத்து நெக்ஸ்ட் அட்டாக்குள்ளே போயிடலாங்க. செகண்ட் அட்டாக்குள்ளே போயிடலாம். செகண்ட் அட்டாக்கை பொறுத்த அளவுக்கு அதே ஆர்மி தான், வேறு எதுவும் சேஞ்சஸ் பண்ணல நான் இந்த ஆர்மியில். ஃபஸ்ட்டு என்னோடய ஆர்சி சார்ஜ் பண்ணிட்டு ஆர்சி சார்ஜ் கெனன்லேருந்து அப்படியே ஸ்கேட்ரு வரைக்கும் பண்ண போகிறேன். ஸ்கேட்ரு வரைக்கும் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு இந்த சைடு, அதாவது நம்ம த்ரீ ஓ கிளாக் சைடு வந்துட்டு கொஞ்சம் ஜ லைட்டாக ஃபனல் பண்ணிட்டு என்னோடய மிஷினை இறக்கி கொஞ்சம் ஃபனல் பண்ண போகிறேன். ஃபனல் பண்ணிவிட்டு அப்படியே என்னோடய கிங் அண்ட் குயின் வார்டன் எல்லாத்தையுமே என்னோடய four o'clock side four o'clock side deploy பண்ணிவிட்டு அப்படியே நைன் ஓ கிளாக் போய் அப்படியே டுவெல் ஓ கிளாக் போகிற மாதிரி தான் இந்த பேஸை வந்து அட்டாக் பண்ணியிருப்பேன். அப்படியே வீடியோக்குள்ளே போயிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துடலாம். ஓவர் க்ரோத்தை வந்து நான் இந்த சிங்கிள் டார்கெட் இன்ஃபர்னோ டுவெல் ஓ கிளாக்கில் இருக்கிற சிங்கிள் டார்கெட் இன்ஃபர்னோ அந்த இன்ஃபர்னோக்கு தான் போட்டிருப்பேன். என்னோடய ஆர்சியை வந்து நான் நைன் ஓ கிளாக்கில் இறக்கி அந்த சிங்கிள் டார்கெட் இன்ஃபர்னோவையும் கட் பண்ணியிருப்பேன். அந்த கீழே இருக்கிற நைன் ஓ கிளாக் சைடு அந்த சிங்கிள் டார்கெட் இன்ஃபர்னோவை கட் பண்ணியிருப்பேன் கைஸ். இதுதான் கைஸ் பிளானு. ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரியே அதே மாதிரி ஆர்சியை இறக்கி ஆர்சியோட எபிலிட்டி ஹோல்ட் பண்ணி வைக்கிறேன். ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் தூரம் உள்ளே போனோடனே என்னோடய ஆர்சியோட எபிலிட்டியுமே ட்ரிகர் பண்ணுறேன். ட்ரிகர் பண்ணி அந்த இடத்துல இருக்க ஸ்கேட்டரை கட் பண்ணிவிட்டு அப்படியே நான் என்னோடய ஆர்சியை ரீகால் பண்ணிடுறேன் கைஸ். நான் சொன்ன பிளான் தான், வேறு எதுவுமே சேஞ்சஸ் இல்லை. அதே மாதிரி என்னோடய மிஷினையுமே இறக்கிட்டு ஜஸ்ட்டு ஃபனல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபனல் பண்ணிட்டு அந்த சைடு போயிடக்கூடாது என்னோடய ட்ரூப்ஸ், அதனால ரெண்டு பர்பேரியன்ஸை இறக்கி ஃபனலுமே பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய மெயின் ஆர்மியை வந்து நான் டிப்ளாய் பண்ணிவிட்டு அப்படியே கிங்கு குயினு வார்டன் அது போக வந்து என்னோடய main rest of the ஆர்மியை இறக்கி அந்த டவுன் ஹாலையுமே காலி பண்ணுறேன். டவுன் ஹாலை காலி பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு நான் சொன்ன மாதிரியே நைன் ஓ கிளாக் சைடு என்னோடய ஆர்மி ஃபுல்லாக போகுது. நைன் ஓ கிளாக் சைடு என்னோடய ஆர்சியுமே டிப்ளாய் பண்ணிட்டேன். ஆர்சி அண்டு குயினுமே இன்னும் அவைலபிளாக இருக்குது, கிங்கு அவைலபிளாக இருக்குது, அது போக வார்டனுமே அவைலபிளாக இருக்குது. இந்த அட்டாக்கை பொறுத்தளவுக்கு ஹீரோஸ் வந்து அட்டாக்கை பொறுத்தளவுக்கு ஹீரோஸ் ரொம்ப முக்கியம் கைஸ். ஹீரோஸ் நாலு ஹீரோஸுமே அவைலபிளாக இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாகவே இந்த அட்டாக்கை வந்து த்ரீ ஸ்டார் எடுக்கலாம். அடுத்து தேர்ட் அட்டாக்குள்ளே போயிடலாம் கைஸ். இந்த ரெண்டு அட்டாக் வந்து நான் அட்டாக் பண்ணது வேறு மல்டிப்ளேயர் பேட்டிலில் போய் அட்டாக் பண்ண அட்டாக்ஸு. இப்போ கடைசியாக நான் காமிக்க போகிறது என்னோடய பேஸை போய் அட்டாக் பண்ணி த்ரீ ஸ்டார் எடுத்த அட்டாக் தான். ஃபஸ்ட்டு என்னோடய ஆர்சி சார்ஜை வந்து அந்த ஈகிள் சைடு கம்பார்ட்மெண்ட்டில் பண்ணி கரெக்டாக அந்த அப்படியே ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்து டுவெல் ஓ கிளாக்கில் இருக்க அந்த மல்டி டார்கெட் இன்ஃபர்னோ அதை கட் பண்ணுறது தான் பிளானு. அது வரைக்கும் கட் பண்ணிடுவேன். கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக ஃபனல் பண்ணிட்டு என்னோடய கிங் அண்ட் குயின் வார்டன் அது போக ஆர்சியை வந்து ஜஸ்ட்டு என்னோடய டுவெல் ஓ கிளாக் சைட்லேருந்து அப்படியே த்ரீ ஓ கிளாக் சைடு வரைக்கும் கொண்டு போகிறது தான் பிளானு. என்னோடய ஓவர் க்ரோத்தை பார்த்தீங்க அப்படின்னா மோனோலித்து அந்த பாய்சன் டவர் அது போக வந்து மல்டி டார்கெட் இன்ஃபர்னோ கவர் பண்ணி போட்டுருவேன். அதுக்கப்புறம் டவுன் ஹாலை வந்து என்னோடய கிங்கு அது போக எல்லா ட்ரூப்ஸும் சுற்றி வந்து என்னோடய டவுன் ஹாலை காலி பண்ணிட்டு அடுத்து அந்த Six o'clock to seven o'clock அந்த சைடு இருக்க அந்த ஸ்கேட்டரை வந்து கட் பண்ணோம். அதான் பிளானு. பார்த்தீங்கனாலே தெரியும், நான் வந்து நைன் ஓ கிளாக் சைடு என்னோடய அட்டாக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அட்டாக்கு பொறுத்தளவுக்கு நல்லபடியாகவே போய் கொண்டிருக்கிறது. நான் வந்து இன்விசிபிளை வந்து கரெக்டாக போட்டிருக்கேன் இப்போதைக்கு. இன்னும் என் கையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்விசிபிள் இருக்குது. இன்விசிபிளை வந்து கரெக்டாக போட்டு அந்த மல்டி டார்கெட் இன்ஃபர்னோ கட் பண்ண அடுத்த செகண்ட் என்னோட ரெண்டு பர்பீரியன்ஸை இறக்கி ஜஸ்ட்டு ஃபனல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபனல் பண்ணிவிட்டு என்னோடய மிஷினையுமே இறக்கிட்டு ஜஸ்ட்டு என்னோடய ஆர்மியை வந்து அப்படியே அந்த டுவெல் ஓ கிளாக் சைடு இறக்கி விட்டு அப்படியே கொண்டு வரேன் கைஸ். கொண்டு வந்துட்டு அப்படியே டுவெல் ஒரு ஓவர் க்ரோத் ஸ்பெல்லையும் போட்டிருக்கேன். அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா டுவெல் ஓ கிளாக்ல இருந்து அப்படியே நான் த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் பாத் பண்ணி அப்படியே வாக் பண்ணி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு எபிலிட்டி போட்டுக்கிறேன் கைஸ். கரெக்டாக நம்ம த்ரீ ஓ கிளாக் சைடு வந்தோடனே ஒரு எபிலிட்டி போட்டுக்கிறேன். எபிலிட்டி போட்டு அந்த டவுன் ஹாலையுமே காலி பண்ணேன் கைஸ். காலி பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா மோனோலித்து கட் ஆயிருச்சு. அது போக கிங்கோட எபிலிட்டியை இப்போ தான் நான் ட்ரிகர் பண்ணியிருக்கேன். இந்த அட்டாக்கை பொறுத்த அளவுக்கு என்னோடய ஹீரோஸ் வந்து சாகாமவே இருக்குது. கிங்கு, குயினு, வார்டன் மூணுமே சாகாமல் தான் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குயினு போயிட்டு வாலை ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்கா. இந்த அட்டாக்கு சொதப்பிரும் தான் நினச்சேன். பட் இந்த அட்டாக் வந்து ட்ரிபிள் வந்துருச்சு கைஸ். யாரெல்லாம் நம்ம வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் ஜாயின் பண்ணலையோ மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது போக வந்து டிஸ்கார்டோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது போக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்ஸ்டாகிராமோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் கைஸ். இந்த மூணோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே மாதிரி ஆர்மியோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய அட்டாக் ஸ்ட்ராட்டஜிஸ், அது போக வந்து நியூ அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம ஒக்கட்சு கேமிங் ஒய்டி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷனையும் ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வேறு என்ன கைஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அது மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க கைஸ். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Okkotsu gaming Y T. Love you all guys. Thank you for வாட்சிங். Keep supporting me. நாளைக்கு பார்க்கலாம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
வரட்டா.